ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்திலிருந்து வந்த முக்கியமான தகவலை பத்தி பார்க்கலாம். நெத்தன்யாகுடைய வீட்டுக்கு பக்கத்தாலேயே வந்து பார்த்தா இப்போது வான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அது ரொம்பவே ஒரு பரபரப்பான விஷயமாக மாறி இருக்கு இப்போது. ஏன்னா வந்து எப்படி நஸ்ருல்லா அவர்களை வந்து இவங்க வந்து குறி வச்சு தாக்குனாங்களோ அதே மாதிரி வந்து நெத்தன்யாகுடைய வீட்டுக்கு பக்கத்தாலேயே இந்த தாக்குதல் நடந்திருக்குது. அதை பற்றி இப்ப வந்து IDF என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அது இல்லாம இப்ப ஈராக் ரெசிஸ்டன்ட்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கரெக்டா IDF உடைய பேஸுக்கே குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அங்கேயும் வந்து IDF உடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் இறந்திருக்காங்க. இப்போது இஸ்ரேலே வந்து அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல 300க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய சிப்பாய்களை கடந்த 48 மணி நேரத்துக்குள்ள, அதாவது 2 நாட்களுக்குள்ள நாங்க வந்து முடிச்சு கட்டியிருக்கோம்னு சொல்லிட்டு இப்ப லெபனான் தரப்புல இருந்து வந்து அவங்களும் அறிவிச்சிருக்காங்க. நிறைய முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல வந்து இப்ப வந்து ஈரானை வந்து இவங்க பதிலுக்கு வந்து தாக்கக்கூடிய நிலைமையில இஸ்ரேல் இருக்காங்க அப்படிங்கறக்காக ஈரான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரஷ்யாட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க, ஹெல்ப் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க எங்களை தாக்குறதாக இருக்கிறாங்க, நீங்க அதை வந்து தடுக்கிறதுக்கான வேலைகளை வந்து நீங்க செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஏற்கனவே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்துட்டு இருக்கு. ரஷ்யாவுக்கு மறைமுகமாக வந்து ஈரான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கறனால ஈரானுக்காக வந்து ரஷ்யா கண்டிப்பா வந்து நிப்பாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது S-400 அப்படின்னு சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பை வந்து இப்ப ஈரானுக்கு வந்து ரஷ்யா அனுப்பிட்டு இருக்குது. அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து சொல்றாங்களே அயன் டோமு, டேவிட் ஸ்ட்ரிங்னு அந்த மாதிரி தான் அதுவும் ஒரே நேரத்துல பல இலக்குகளை குறிவைத்து தகர்க்கக்கூடியதா இருக்கும். அதாவது எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சு அது வந்து சேர்றதுக்கு முன்னாடி இங்கிருந்து வந்து ஏவுகணைகள் போய் அது வானத்திலேயே வந்து வெடிக்க வைக்கிறதுக்கான ஒரு வான் பாதுகாப்பு சாதனம் தான் அது. அந்த டிவைஸை வந்து இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க, ரஷ்யா வந்து ஈரானுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா 400 கிலோமீட்டர் வரை தூரம் சென்று வந்து தாக்கக்கூடியதாக இருக்கும். ஒரே நேரத்துல பல இலக்குகளை அளிக்கும். எல்லாத்துக்கும் மேல ரகசிய விமானங்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு எதிராக வந்து கரெக்டா செயல்படுவாமா. ரகசிய விமானங்கள்ங்கிறது இந்த ட்ரோன் அனுப்பி பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அங்க ட்ரோன் அனுப்பி உளவு தகவலை எடுத்துதான் லெபனான்ல இத்தனை வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா லெபனான்ல அந்த சௌரியம் இல்லாதனால எதுவும் செய்ய முடியாம போயிருச்சு. அந்த ட்ரோன்களை எல்லாம் வந்து சுட்டு வீழ்த்த முடியல. ஆனா அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தக்கூடியதாக இது இருக்கு. அதே மாதிரி வரக்கூடிய பேலிஸ்டிக் ஏவுகணைகளையும் இது வந்து சுட்டு வீழ்த்தும்னு சொல்லப்படுது. இது வந்து பார்த்தா ரஷ்யா, சீனா, துருக்கின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து இந்தியாவில கூட இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு முதன்மையான வான் பாதுகாப்பு சாதனங்கள்ல ஒன்றாக இருக்கு. அதை தான் இப்ப ஈரானுக்கு ரஷ்யா அனுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஈரானும் தயாராகிட்டு இருக்காங்க, ரஷ்யாட்ட இருந்து தாக்குதல் வரும், அதை நம்ம வந்து எதிர்கொள்றதுக்காகன்னு சொல்லிட்டு. மறுபக்கம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அவங்களுடைய அட்டாமிக் பவர் ஸ்டேஷனே தாக்குங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காருன்னா ட்ரம்ப் இன்னைக்கு சொல்லியிருக்காரு இஸ்ரேலுக்கு. அதனாலதான் இஸ்ரேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோ பைடன் இருக்கிறதை விடவும் ட்ரம்ப் வர்றதுதான் வந்து நல்லதா இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் வந்தா ஃபுல் பர்மிஷன், எதெல்லாம் வந்து நெத்தன்யாவுடைய கனவு இருக்கோ அத்தனை கனவையும் நிஜமாக்குறதுக்கு தான் ட்ரம்ப் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டு இருப்பாரு. அதனால நீங்க தாக்குங்க பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு. ஆனா ஜோ பைடன் சொல்லியிருக்காரு, அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, அதுக்கு உங்களுக்கு பர்மிஷனே கிடையாது, நீங்க அட்டாமிக் பவர் ஸ்டேஷன்லாம் வந்து கை வைக்கக்கூடாது, அதுக்கு பதில் நீங்க ஏதாவது என்ன பண்ணிக்கோங்க, ஆயில் ஃபீல்ட்ஸை வந்து கை வச்சுக்கோங்க, எண்ணெய் நிலையங்களை வந்து அடிச்சுக்கோங்க, ஆனா அதுவும் லைட்டா அடிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு வந்து ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் நடுவுல தான் இன்னைக்கு வந்து பார்த்தா கெசரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில இஸ்ரேல்ல வந்து தாக்குதல் நடந்திருக்குது. அங்கதான் வந்து பார்த்தா நெத்தனியாகுடைய வீடு இருக்குது. லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு தான் இந்த தாக்குதலை பண்ணியிருந்தாங்க. நமக்கு ரீசெண்டா பார்க்கும்போதே தெரியும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நெத்தனியாகு அவர்களுடைய வீட்டை வந்து ட்ரோன் வச்சு ஃபுல்லா கேப்சர் பண்ணி வீடியோ வெளியிட்டு இருந்தாங்கன்னு தெரியும். அப்ப என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த ட்ரோன் வந்து எப்படி கண்காணிச்சிச்சுன்னு எங்களுக்கு தெரியல, எங்களுடைய நாலேஜே இல்லாம அது வந்து கேப்சர் பண்ணிடுச்சு, அதுக்கப்புறம் தான் நாங்க கண்டுபிடிச்சிட்டு விமானத்தை எடுத்துட்டு வந்தோம், அதுக்குள்ள அந்த ட்ரோன் வந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இஸ்ரேல் தரப்புல போன மாசம் ஒரு காரணத்தை சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அதே வீட்டுக்கிட்ட தான் வந்து தாக்குதல் நடந்திருக்குது. ஆனா வந்து உயிர் சேதம் எதுவும் ஆகலைன்னு இவங்க வந்து அதை நாங்க இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், தடுத்துட்டோம் அப்படிங்கறத வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் முதல் தடவை இந்த ஏரியாலேயே வந்து தாக்குதல் நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் துல்லியமா நடந்திருந்துச்சுன்னா நஸ்ருல்லா அவர்களை வந்து தாக்குனதுக்கு இது வந்து சரியான பதிலடியாக அமைந்திருக்கும். இது ஒரு பெரும் முயற்சியாக தான் பார்க்கப்படுது. இப்போது இது வந்து பதற்றத்தை அவர்களுக்கு அதிகமாக்கி இருக்குது. மறுபக்கம் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஈராக்ல இருந்து வந்து தாக்கியிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது IDF உடைய பேஸ்லேயே தாக்குதல் நடத்தி அவங்களுடைய அயன்டோம் வந்து சரியா வேலை செய்யலையாமா, சைரனே ஒலிக்கலையாமா, இப்படி ஒரு தாக்குதல் வரப்போகுதுன்ட்டு. தாக்குதல் வரப்போகுதுங்கக்கூடிய சவுண்ட் கேட்டாவே இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓடி போய் பங்கர்ல ஒளிஞ்சுப்பாங்க. சைரன் ஒலிக்காதனால அந்த தாக்குதல் நடந்து அங்க வந்து இப்போதைக்கு 2 பேர் இறந்திருக்காங்க, 4 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்தே செய்தி கொடுத்திருக்காங்க. எப்பயுமே அவங்க 2 பேர் இறந்திருக்காங்கன்னு சொன்னாவே 10 பேர் இறந்திருப்பாங்க. அப்ப அவங்களே 2 பேர் இறந்திருக்காங்கன்னு இன்னைக்கு செய்தி விட்டுருக்க அளவுக்கு அங்க ஒரு தாக்குதலை ஈராக்ல இருந்து நடத்தியிருக்காங்க. அதனாலதான் அபு உபைதா இன்னைக்கு வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்து ஈராக் ரெசிஸ்டன்ஸை வந்து பாராட்டியிருக்காரு. நீங்க வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, வெல்டன், உங்களுடைய அடி வந்து ஜியோனிசத்துக்கு சரியான வழியா இருக்கு, நீங்க இப்படியே வந்து போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அபு உபைதா அவர்கள் ஈராக் ரெசிஸ்டன்ஸுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு பாராட்டுற மாதிரியான ஒரு மெசேஜை கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் இல்லாம நம்ம காலையில ஏமன்ல வந்து தாக்குதல் நடந்துச்சு நம்ம சொன்னோம்ல, ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்களுக்கு எதிராக அது வந்து ஒரு கடுமையான தாக்குதலாக இருந்திருக்குன்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தா வளமையாக இருக்கக்கூடிய சாதாரண தாக்குதல் மாதிரி இல்லையாமா, இதுவரையும் இவங்க யூஸ் பண்ணாத அமெரிக்காவுடைய US navy அப்படின்னு சொல்லக்கூடிய E-2D அப்படிங்கக்கூடிய கப்பலை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே வந்து அட்வான்ஸான ரேடார் கருவிகளை வச்சு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி அடிக்கக்கூடியது. இதுவரையும் அவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லையாமா இந்த போர்ல இந்த 11 மாசமா அப்படி இருக்கிறதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. தொடர்ந்து அங்க கண்காணிச்சிட்டு இருக்காங்க ஏமனை. இப்ப வந்து எப்படி ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்களை கண்ட்ரோல் பண்ணலாம், செங்கடல் ஃபுல்லா அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அதை வந்து இவங்களால வந்து மறுக்கவே முடியாது. ப்ராஸ்பர்ட்டி கார்டியனே ஒட்டுமொத்தமா தோத்து தான் போயிருக்குதுங்கிறதுனால இப்ப அவங்க வந்து இஸ்ரேலை எதிர்த்து வான் தாக்குதலுக்கும் வந்துட்டு இருக்கிறனால இந்த சமயத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இதுவரையும் எடுக்காத நடவடிக்கைகள், போர்க்கப்பல்கள், தாக்குதல்கள், ட்ரோன்கள்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்காங்க. ஒரு தாக்குதல் பண்ணது மட்டும் கிடையாம அடுத்ததுக்கும் வந்து இப்ப பாத்துட்டு இருக்காங்க, கண்காணிச்சு எதையாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து அங்க ஆக்டிவா இருக்கிறதாக வந்து தகவல் வந்திருக்கு. இவங்க ஒரே நேரத்துல லெபனான் மட்டும் கிடையாது, சிரியாவையும் ஆரம்பிச்சிட்டாங்க, ஏமன்லயும் ஆரம்பிச்சிட்டாங்க, ஈராக்லயும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமே ஒரே நேரத்திலே பல முனைகள்ல வந்து தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் நம்ம எந்த ஒரு நியூஸை பார்த்தாலும் நேத்தும் சரி இன்னைக்கும் சரி எல்லா பக்கம் இருந்துமே செய்திகள் வந்து கொண்டே இருக்குது. காசாக்குள்ள நடந்துட்டு இருந்தப்ப காசாக்குள்ள மட்டுமே நடந்து கொண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே காசாவை மறக்கடிக்கிறதுக்காக இந்த வேலையெல்லாம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் லெபனான்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அல்கசாம் கமாண்டர் ஒருத்தவங்க வந்து துல்கராம் பகுதியில இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்தவே குறி வச்சு தாக்கி இருக்கிறதாகவும் அங்க வந்து அந்த கமாண்டர் இருந்ததாகவும் இவங்க அறிவிச்சாங்க. அதை இன்னைக்கு வந்து பார்க்கும்போது காசால இருக்கக்கூடிய போராளி குழுக்களும் வந்து அதை உறுதி செஞ்சிருக்காங்க. ஆமா, அப்படி ஒருத்தவங்க இறந்திருக்காங்க, கூட வந்து குடும்பத்தினர் 4 பேர் இருந்திருக்காங்க, அது இல்லாம அந்த பொதுமக்கள்னு சொல்லி அந்த பில்டிங்ல 12 பேர் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா ஒருத்தவங்களுக்காக குறி வைக்கிறேன்னு சொல்லி ஒரு முழு பில்டிங்கவே குறி வச்சு அந்த இடத்தவே வந்து நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிதான் வந்து லெபனான்ல அங்க நூத்துக்கணக்கான மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அங்கிருந்து சார சாரையா மக்கள் வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க. அது மில்லியன் கணக்கான மக்கள் வெளியேறிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். எங்க போறதுன்னே வந்து வழி தெரியாத அளவுக்குலாம் வந்து ரோட்ல உட்காந்துருக்காங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம். பாக்குறக்கே ரொம்ப ஒரு கொடூரமான காட்சிகள் தான். அதுதான் வந்து இன்னைக்கு ஐநால வந்து பேசியிருக்காங்க. யார் பேசியிருக்காங்கன்னா குட்ரஸ் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. லெபனான்ல வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்க்க முடியல, பொதுமக்கள் தான் அங்க அதிகமா பாதிக்கப்படுகிறாங்க, அங்க மட்டும் கிடையாது காசாவிலையும் அப்படிதான். நீங்க வந்து போர் செய்றீங்கன்னு சொல்றதெல்லாம் சரிதான், நீங்க வந்து அவங்களெல்லாம் அழிக்கிறேன்னு சொல்றது, தீவிரவாதத்தை ஒழிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் பரவாயில்ல, ஆனா வந்து பார்க்கும்போது அங்க பாதிக்கிறதுல பொதுமக்களா இருக்காங்க, இதை தான் நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பேசி வச்சிருக்காங்க. ஆனா இப்படியே பேசிட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. 11 மாசமா இப்படிதான் சொல்றாங்க, ஒரு ஆக்ஷனையும் இவங்க எடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பொதுமக்கள் வந்து இப்ப நம்ம தரை வழியில இப்ப லெபனான்ல என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள போகிறதுக்கு நுழையறதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 5 முக்கியமான பகுதிகள் இருக்கு. அந்த 5 முக்கியமான பகுதிகள் வழியாகத்தான் அவங்களுடைய படைகளை நுழைத்து கொண்டிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது 3 பகுதிகளில் பின்னடைவை சந்திச்சாலும் 2 பகுதிகள் வழியாக முன்னேறி கொண்டுதான் இருக்கிறாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய படைகள் வந்து உள்ள வர வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இவங்களை தாக்குவோம், இல்லாட்டினா என்ன பண்றாங்க, இவங்களை தாக்குனா இவங்க உடனே என்ன பண்ணிடுறாங்க, பின்வாங்கி போயிடுறாங்கன்னு சொல்லிட்டு உள்ள வர வைக்கிறதுக்காக அவங்க கொஞ்சம் வந்து உள்ள விட்டு அதுக்கப்புறம் வரும்போது தாக்குதல் செய்யறாங்க. இந்த 48 மணி நேரத்துல மட்டும் லெபனான் தரப்புல இருந்து அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க, 300க்கும் மேற்பட்ட சிப்பாய்களை வந்து நாங்க காலி செஞ்சிருக்கோம் உள்ள வந்தவங்களேன்னு சொல்லிட்டு நேரடியாக தரைவழியில துப்பாக்கி சூடு மூலமாகவும் அது இல்லாம வந்து ஏவுகணை தாக்குதல் மூலமாகவும் இதை செய்ததாக வந்து லெபனான் தரப்புல இருந்து வந்து இப்ப கிளைம் பண்ணியிருக்காங்க. மறுபக்கம் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து வந்து நாங்க வந்து 250 பேர்த்த வந்து தரை வழியில முடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இவங்க இப்ப கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்க போனா 300ன்னு இவங்களும் 250 அவங்களும் சொல்றாங்க. அதுவும் 2 நாளுக்குள்ளேனா என்ன அர்த்தம், ஒரு நாளைக்கு 100ல இருந்து 150 பேர் வந்து 2 பக்கம் இறக்குறதாக வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தரை சண்டை வந்து ரொம்ப முக்கியமா போகுது. அதுலயும் வந்து அங்கேயும் வந்து மலிக்கியான ஒரு பகுதி இருக்குது. அந்த வழியாக வந்து உள்ள போய் அங்கிருந்து வரக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்த்தாவே தெரியும், நிறைய ஆம்புலன்ஸு அது இல்லாம ஹெலிகாப்டர்லாம் கொண்டு வந்து உடல்களை அள்ளி கொண்டு போகக்கூடிய அளவுக்கான தாக்குதல் அங்க போயிட்டு இருக்குது. அதுலயும் 0 டிஸ்டன்ஸ்ல வந்து நேருக்கு நேர் வந்து தாக்கி கொள்றாங்களாமா. அந்த இழப்புகளை எல்லாம் மறைக்கிறதுக்காகத்தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. உடனே வந்து தரைவழிக்குள்ள நுழைய முடியலன்னா உடனே வான் தாக்குதலை செஞ்சு அந்த வான் தாக்குதலை இறக்கக்கூடிய செய்திகள் வெளியே போயிட்டு இருக்கும்போது இந்த தரைவழியை பத்தி யாரும் அதிகமா பேச மாட்டாங்க. எது பெருசா ஒரு நியூஸ் வருதோ அதை தான் பத்தி பேசுவாங்கிறதுக்காக திசை திருப்புவதற்காகவே வந்து இஸ்ரேல் குறி வச்சு வான் தாக்குதலை பண்ணி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.